ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் மகிழ்ச்சியாக இருக்கேன். நீங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய இடங்களில் இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம், பொறுமையாக இரு. ஆனால் எங்கே பொறுமையாக இருக்கணும், எங்கே பொறுமையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான தெளிவு நமக்கு இருக்கணும். அப்படி தெரியாமல் இருக்கிறதுனால தான் உங்களை அடுத்தவங்க காயப்படுத்தினாலும் அதை சகிச்சுக்கிட்டு பொறுமையாக இருக்கிறீங்க. இப்படி தேவையில்லாத இடத்துல பொறுமையாக இருக்கிறதுனால உங்களுக்கு மன அழுத்தம் தான் ஏற்படும். இந்த விஷயத்தில் இருந்து நம்மளை எப்படி செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம ஒரு கதையோட பார்க்க போகிறோம். இந்த கதையை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே தெரிஞ்சிடும் எங்கே பொறுமையாக இருக்கணும், எங்கே பொறுமையாக இருக்கக்கூடாதுன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு கொடிய விஷமுள்ள பாம்பு ஒன்று இருந்துச்சு. ஊர் மக்கள் யாராவது அந்த பக்கம் போனாலே கொத்திடும். பாம்பு இருந்த பாதை அந்த ஊரையும் பக்கத்து டவுனையும் இணைக்கக்கூடிய ஒரு குறுக்கு பாதை. அந்த பாம்புக்கு பயந்து ஊர் மக்கள் எல்லாரும் பல தொலைவு சுற்றி அந்த டவுனுக்கு போயிட்டு வந்தாங்க. ஒரு நாள் அந்த ஊருக்கு துறவி ஒருத்தர் வந்தாரு. அந்த துறவி மிருகங்கள் கூட பேசக்கூடிய வரம் பெற்றவர். அவரால் சிங்கம், புலி, பறவைகள், பாம்புகள், மீன்கள்னு பல விலங்குகள் கூட அவரால் பேச முடியும். ஊர் மக்கள் அவங்க குறைய அந்த துறவி கிட்ட சொல்றாங்க. அதை கேட்ட துறவி பாம்பு கிட்ட போய் பேசுறாரு. இனிமே நீ மக்களை கடிக்க கூடாது அப்படின்னு அந்த பாம்பு கிட்ட சொல்லிட்டு பக்கத்து ஊருக்கு போயிட்டாரு. அந்த துறவி வரம் பெற்ற துறவிங்கிறதுனால அவர் சொல்றத பாம்பு அப்படியே கேட்டுச்சு. அன்னையிலிருந்து அந்த பாம்பு யாரையும் கடிக்கல, யாரையும் துன்புறுத்தல, பொறுமையா இருந்துச்சு. ஆனா ஊர் மக்கள் சும்மா இல்லை. அவங்க எல்லாருக்கும் பாம்பு மேல இருந்த பயம் போயிடுச்சு. பாம்பை கண்டா கல்லெடுத்து அடிக்கிறது, துன்புறுத்துறது, விரட்டி அடிக்கிறது அப்படின்னு அதோட வாழ்க்கையவே நிம்மதி இல்லாம செஞ்சுட்டு இருந்தாங்க. உடம்புல பல காயங்கள் பட்டாலும் துறவி சொன்ன வார்த்தைக்காக பாம்பு அவங்கள ஒண்ணுமே பண்ணல. இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் துறவி திரும்பவும் அந்த ஊருக்கு வந்தாரு. பாம்பு அடிபட்டு இருக்கிறத பார்த்து அதுகிட்ட விசாரிச்சாரு. பாம்பு நடந்த விஷயத்த சொல்லி அழுதுச்சு.
அதுக்கு யோகி சொன்னாரு, அட முட்டாள் பாம்பே, உன்னை மக்களை கடிக்க வேண்டாம் தானே சொன்னேன். ஆனா பக்கத்துல உன்னை துன்புறுத்த வர்றவனை பார்த்து சீராதன்னு நான் ஒருபோதும் சொல்லலையே அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட பாம்புக்கும் ஒரு தெளிவு கிடைச்சிச்சு. தேவையில்லாம யாரையும் கடிக்கக்கூடாது, அதே சமயம் அதை துன்புறுத்த வந்தா அவங்கள பார்த்து சீரணும்னு புரிஞ்சுக்கிடுச்சு. இந்த கதையிலிருந்து நமக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சிருக்கும். யாரையும் தேவையில்லாம காயப்படுத்தக்கூடாது. அதே நேரம் நம்மளை யாராவது காயப்படுத்துற நோக்கத்தோட நம்ம கிட்ட வந்து பேசுனாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து நம்மளை தற்காத்து கொள்றது தப்பு கிடையாது. சிம்பிளா சொல்லணும்னா சீருங்கள், கடிக்க வேண்டாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு நாள் இன்னொரு பதிவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் சைனிங் ஆஃப், உங்கள் சகோதரி பாசிட்டிவிட்டி பத்து. பாய்.